லங்காவியில் ஒரு புத்தா கோயிலுக்கு வந்தோம். அங்கே இந்த மாதிரி எலிஃபண்ட்டு இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த அழகை பாருங்கள், இந்த கோயிலுடைய அழகை பாருங்கள், மலையை பாருங்கள், வெள்ளைப்பாறை.
Welcome to Malaysia Langkawi.
Welcome பண்ணுங்க. அதே மாதிரி என்னமோ சொல்லுவீங்களே அத்தாலும் பேத்தி, லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆனால் பண்ணாமல் விட்ருங்க.
ஐயோ, இவ்வளோ பெரிய பாறைக்கு கீழே இவ்வளோ அழகாக கட்டியிருக்கிறாங்க.
ஆ ஆ
ஒரு ஒவ்வொரு பாறை பீஸும் கீழே உழுவுற மாதிரி தான் இருக்குது.
ஆ
மரம் வேறு எல்லாம் இப்போ விழுவுற மாதிரி, இப்போ விழுந்துரும் அந்த மாதிரி தான் தொங்கிட்டு.
ஆ
அங்கே பாருங்க, அதை கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுங்க.
ஆ அதான் தொங்கிட்டு இருக்கு பாரு மேலே.
அந்த பாறை வந்து இப்போ தொங்கும், இப்போ விழுந்துரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
அடாடாடாடா, இப்போ தான் தொங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ஐயோ, அவ்வளோ அழகா பண்ணி சிலையெல்லாம், பாம்பு, மாடு, மானு. அடாடாடா, என்னடா ஒரு அழகுது.
ஆ டா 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 டா. ஆ ஆனால் ஒருத்தர் இல்லை.
ஆனா ஒருத்தரையும் காணோம்.
ஆமாம், கோயிலை பூட்டி கீழே சாத்தி இருக்கு பாரு.
உள்ள இருப்பாங்களோ?
கீழே யோகா மடம் இருக்க மாட்டிருக்கு, யோகம் பண்ணுற யோகா பண்ணுற இடம் இருக்க மாட்டிருக்கு.
வா, நம்மள உள்ள விடுவாங்களா?
வாங்க போகலாம். வர உள்ள விடுவாங்க, வாங்க.
ஐயோ,
வாமா, அங்கே விட்டுருக்குறோம். நான் உள்ளே இருக்கிறாங்க, வா.
இது வண்டி எதுவும் இல்லையே.
பரவாயில்ல வா.
பல பல பலன்னு மின்னுதுங்க.
பல பல பல. நீங்கள் பாருங்க, இது முடிய அழகை பாருங்க, இது முடிய அழகை பாருங்க. இவ பாருங்க என்னென்ன வேலை செஞ்சு வச்சுருக்காங்க, என்னென்ன வேலை செஞ்சுருக்காங்க பாருங்க. கல் போச்சு வெயிலுக்கு அதுக்கு அப்படி தக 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 தகங்குது. தங்கத்திலேயே செஞ்ச மாதிரி இருக்குதுங்க. ஒரு பாம்பு, அஞ்சு தலை பாம்பு.
வியாழி வியாழி வியாழி.
யாழியா? ஆ வாங்க, அப்படியே சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் உள்ளே போகலாம்.
இது இருக்குதுங்கோ, இது
செருப்பு போடக்கூடாதுன்னு.
இங்கெல்லாம் போடல, வாமா.
புலி, இது புலி இருக்கு, புலி.
புலி என்ன நம்ம காந்தி தாத்தா பாட்டிருக்கு? இல்லை, இவர் வேறு. இவர் ஏதோ புத்தா இது. எங்கே ஒரு யானை பாருங்க,
யானை வரவே இருக்குது.
Welcome பண்ணுது யானை, welcome பண்ணுது. இங்கேயும் ஒரு கோபுரம். இந்த கோபுரத்து பக்கத்தில் பாருங்க. லங்காவியில் வந்து இத்தனை வீடியோ எடுப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஏய் போ கமல் கமல், உன்னை விட அதிகமாக சத்தம் போடுவேன் நான். அடே இங்கே பார், புத்தரை பாருங்க, புத்தரை பாருங்க, புத்தரை பாருங்க, கோபுரத்தை பாருங்க. இங்கே நாய் கத்துனா ரெண்டு பேர் பிரேக் அடித்து ஓடிட்டாங்க. இந்த வீரங்க ரெண்டு பேர் இவங்க தான்.
ஏங்க, அந்த காரை மட்டும் எடுக்க மறந்துடாதீங்க. ஒரு பழைய காலத்து கார் ஒன்று நிற்கிது அங்க.
எங்கேங்க மேடம்?
அங்கங்க அதையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆஹா, பாருங்க, எங்கள் மேடம் கண்டுபிடிச்சிட்டாங்க.
நானும் பார்த்தேன்.
மோரிஸ் ஆட் இருக்குது, மோரிஸ் காரு, பழைய காரு. இதெல்லாம் கிடைக்காத காரு. இதெல்லாம் விலை கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. இங்கே பாருங்க கார், பழைய கார். ஆனால் அப்படியே ஓரம் கட்டி வச்சுட்டாங்க. சரி, அவங்களுக்கு அது தேவையில்லை விட்டுட்டாங்க. இங்கே பாருங்க, இந்த பாறைகளை எப்படி தொங்குது. எல்லா பக்கம் பாறை தொங்குதுங்கோ. ஏம்மா ஓரங்கீரம் போகாதீங்க, எல்லாம் உளுந்துற போதும் மண்டையில்.
ஆமாங்க, பக்கத்துல போனா பயமா இருக்குது.
ஆ ஆ சரி போங்க, அப்படியே உள்ளே போங்க, அப்படியே உள்ளே போங்க.
ஆ?
ம் பாறை அதான் இப்போ சுற்றி தண்ணியை உள்ளே கட்டி வச்சு உள்ளுக்குள்ளே ஒரு சாமி வச்சுருக்காங்க பாரு, சென்டரில்.
உள்ள தண்ணிங்க பில்லர் போட்டு கட்டி வச்சிருக்கிறாங்க. ஆ, ஆமா. ஆனா அது ஹிந்துஸ் மாதிரி இருக்குது.
நாலு ரூம்க்குள்ளே நாலு சிலை இருக்க மாட்டிருக்கு, உள்ளுக்குள்ளே சாமி இருக்க மாட்டிருக்கு.
ஹிந்துஸோட சாமி மாதிரி தெரியுது அது.
ரூம் உள்ளே இருக்குமா?
ம்.
ம்
ஆ, என்ன அழகு.
ஆ அதான் ரெண்டு பேர் தயங்குறாங்க பாரு. நாயை பார்த்துன்னு எஸ்கேப் ஆகிறாங்க.
நாய் ஒண்ணும் இல்லை, ஒரு பத்து இருக்க மாட்டேன் இருக்கு.
ஆமாம், அப்புறம் பாதுகாப்புக்கு உங்கள் மாதிரி ஆளுங்களாம் வந்தால் பார்க்கணும் ப்ரோ. இங்கே பாருங்க, அழகை பாருங்க ச செவுத்துல. இதெல்லாம் எப்படி வர்ணிக்கணும்னு எனக்கு தெரியல. ஆ இது எப்படி ஒரு வீடியோ எடுக்கலாம்? இங்கே பாருங்க, இப்படி கூட ஒரு வீடியோ எடுக்கலாம்னு நினைக்கிறேன். இதனுடைய அழகை சார் எடுத்துடலாம். பாம்புடைய இது
உள்ள ஆள் இருக்குது.
உள்ள கேண்டீனுமா? ஆ யாராக வந்தால் போனால் சாப்பிட பிடிக்க ஒரு கேண்டீனு, மடம். உள்ள கோவில் கோயில் இருக்க மாட்டிருக்குமா?
ஆமா, உள்ள போய் பார்க்கலாமா?
ம்
ஓகே.
அமைதியாக வரும், சைலண்ட். வா, ஃபேண்டாஸ்டிக். உள்ள அருமையாக இருக்குங்க. அடடடடடடா, என்னங்க அழகு, எவ்வளோ அழகா எவ்வளோ அமைதியாக வச்சுருக்காங்க இந்த இடத்துல.
என்ன கணக்குனே புரியல.
ம்
ஹிந்துஸும் இருக்குது, புத்தர்தும் இருக்குது, ஹிந்துஸும் தான் இருக்குது.
புத்தம் மதம் கச்சாமி, புத்தம் மதம் கச்சாமி, புத்தம் மதம் கச்சாமி.
நம்மூர் சிவன் சிலைங்க, பிள்ளையார், இங்கே பாருங்க லட்சுமி, விநாயகர், விநாயகர் எல்லோரும் இருக்கிறாங்க. எல்லா சாமி இது ஜப்பான் சாமிங்க. இவர் பாருங்க உண்மையாலுமே நிற்கிறாரு. நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டாக ஒரு குரு
பழைய காலத்து சாமியாரா இருந்திருப்பான்.
குரு குரு.
குரு குரு.
ம் இதுக்கு ஏதோ விளக்கெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, உண்மையாலுமே உட்காந்துருக்க மாதிரி இருக்குதுங்க. இதுக்குள்ளே வேறு இருக்குதுங்க. இங்கே பாருங்க, ஒரிஜினல் குகை உள்ளே இருக்குதுங்க. அடே நான் அதை பார்க்கலங்க பாரு. அதே மடம் அங்கே இருக்குதுங்கோ. சிரிச்சா சிரிஜா இதுக்குள்ளே இறங்கி போகலாங்க. தளத்தை அடைச்சி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், எத்தனை குருமார்கள். ஒரு அம்மா குருவாக இருந்திருக்காக, அவங்களுடைய ஃபோட்டோ. இதெல்லாம் நம்ம டூரிஸ்டில் இதெல்லாம் யாரும் வந்து காட்டுறதில்ல. எல்லாம் சிட்டி மட்டும்தான் காமிச்சிட்டு போவாங்க. இந்த மாதிரி ஒரு அழகான இங்கே பாருங்க, இது எப்படி எடுத்தால் அழகாக வரும்னு தெரியல, எப்படி எடுக்கணுங்க. சரிஜா போ. ஒவ்வொருத்தரும் இருந்துட்டு போனது. ம் ஒவ்வொரு குருமார்களும் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க. இது ஒரு குழந்தை சாமியாட்டிருக்குது. இந்த சாமி உண்டி வச்சுருக்குது. எல்லா சாமியும் உண்டி வச்சுருக்கு. தங்கா போதும் தங்க, வா தங்கா. இந்த சாமி சுருட்டு குடிச்சிக்கிட்டே இருப்பாராட்டிருக்குது. சுருட்டு சாமியாராட்டிருக்கு. ஓ, சிகரெட்டு பற்ற வச்சுட்டு போயிருக்காங்க பாருங்கள். இந்த சாமியாருக்கு சுருட்டு ரொம்ப பிடிக்குமாட்டிருக்கு. அதனால் சுருட்டு சாமியாராட்டிருக்கு. சிகரெட்டு சுருட்டு எல்லாம் வச்சுருக்காங்க. அவர் கையில் பணத்தையும் மக்கள் ஒரு ரூபா காசை சொருகி வச்சுருக்காங்க. அப்புறம் அம்மா சிரிஜாம்மா இங்கே வாங்க, உங்களுக்கு இன்னொன்று காட்டுற கூப்பிட்டா நீங்கள் வரவே இல்லை. இங்கே வாங்க, இந்த இடத்துல வாங்க, ஒரு ரகசியத்தை காட்டுற ரகசிய குகையை.
அப்படியா?
இங்கே வாங்க. நீங்கள் சும்மா அதை மட்டும்தான் பார்த்து போகிறீங்க. இங்கே ஒரு ரகசிய குகை குகை இருக்குவா.
இங்கே பாருங்க, இதெல்லாம் இவங்களுக்கு தெரியாது. நான் அடிக்கடி வர்றதுனால இதெல்லாம் எனக்கு தெரியுங்க. அட்டாடாடாடா, இங்கே பாரு, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
மணி கொடுங்க.
அடே, இதெல்லாம் பார்க்காம போயிருந்தால் என்ன ஆயிருக்கு. இங்கே பாருங்க, இந்த இதெல்லாம் இந்த கல் இப்படி இதே மாதிரி உப்பு கல் மாதிரி இது ஒரு சுண்ணாம்பு கல் பாறையாட்டு இருக்குதுங்க. இந்த தண்ணி உள்ளே ஓடி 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 இதாகிறதுங்க.
ஆனா இவ்வளோ அதிசயமா இருக்கிற இடத்துல ஒருத்தர் கூட்டம் காணோம்.
நல்லதுக்கெல்லாம் யாரும் வரமாட்டாங்க.
எல்லாம் வந்து இது டூரிஸ்டுக்கு தகுந்தமான இடத்துக்கு போயிருக்கிறாங்க.
இங்கே பாரு, இங்கே பாருங்க பாறை.
அப்பா,
அந்த அப்படியே உப்பு படிஞ்சு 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 தண்ணி ஓடி ஓடி உப்பு படிஞ்சிருக்கு பாருங்க. இது ஒரு சாமியாக கும்பிட்றாங்க அவங்க. அந்த உப்பு படிஞ்சதையும் ஒரு சாமியாக கும்பிட்றாங்க,
ஹிந்துஸ்க்கு நிறைய இருக்குது. எல்லா தெய்வமும் ஒண்ணுங்கிறது காமிக்கிறாங்க இங்க.
காமிக்கிறாங்க.
ஆமா.
இங்கே பாருங்க, இந்த கல் நல்லா கெட்டியாக தான் இருக்குதுங்க. நான் கூட வந்துரும் நினச்சா வரல. பாறை நல்லா பாறை தான். அப்புறம் இதுக்குள்ளே வந்து தவம் இருந்திருப்பாங்களாட்டு இருக்குது எல்லோரும் முனிவர்கள்லாம்.
ம்.
தவறுனா
இங்கே பாருங்க, உள்ளே குகை போகுது பாருங்க.
சாப்பாடு தண்ணி இல்லாம
மழை பெஞ்சால் தண்ணி வருமாட்டிருக்குதுக்குள்ளே பூந்து. ஓ, அது வரைக்கும் போகலாம் உள்ளுக்குள்ளே.
அப்படியே ஓம் சொல்லி உட்கார்ந்துட்டு இருக்கிறது.
புத்தம் மதம் ஆ உள்ள நல்லா கூலிங்காக இருக்குது.
எவ்வளோ கூலிங் பார்த்தீங்களா உள்ள?
அதான் புத்தம் மதம் கச்சாமி அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தால் அது ஒரு சவுண்டுக்கு நல்லா இருக்குதுங்க கேட்குறக்கு. அடடே, இங்கே பாருங்க உள்ளுக்குள்ளே. இது என்ன இதே மாதிரி இந்த கேவ்ஸ், இதுக்கு பேர் கேவ்ஸ்ம்பாங்க. இதை நான் எங்கே பார்த்தேன்னா நம்ம இந்த உங்களுக்கு வீடியோ காமிச்சிருப்பேன். ஐயோ ஐயோ போச்சு வீடியோன்னு தகராறு பண்ணுது. ம்
இங்க நம்ம விசாகப்பட்டினத்துல குணா கேவ், குணா கேவ்.
ஆ விசாகப்பட்டினத்தில் பார்த்தா குணா கேவ். ஐயையோ, இங்கே ரூம் ஜூம் ஆக மாட்டுதுங்க, மன்னிச்சுக்குங்க.
ம்.
நான் என்னங்க பண்ண முடியும். ஆ அவர் பக்கமாக உங்களுக்காக காட்டுறேன். அதுக்காகத்தான் வந்தேன். அது ரிவர்ஸ் ஆயிடுச்சு. இது உள்ளேலாம் போகலாமாட்டிருக்குதுங்கோ. அப்படியே உள்ளே வர அவ்வளோ தூரம் போக்க,
அடே சா-
அப்படியே கிலோமீட்டர் கணக்கில் போக மாட்டிருக்குங்கோ.
ஆ,
ஐயோ, அங்க பாருங்க.
ஆ ஐயையோ, காக்கா இது ஜூம் ஆகி என்னமோ ஆகிப்போச்சு.
அடே பெரிய ஒரு இது. ச்சே,
எப்பா இப்படி அடிக்கடி என்னை சும்மா ஹிம்சை பண்ணுறீங்களா? இங்கே பாருங்கள் மக்களே, இந்த பாறையெல்லாம் நல்லா பாருங்கள். அது கலர் கலராக வேறு இருக்குதுங்க. அடே சாமி, இதெல்லாம் ரசிக்க கண்ணு வேணுங்கோ. எல்லாம் கண்ணு வேணும் பார்க்குறக்கு. இந்த அழகெல்லாம் ரசிக்கத்தான் நாங்கள் வந்தோம். இந்த டூரில் யார் வந்தாலும் இந்த இடத்துக்கெல்லாம் வாங்க, வந்து ரசிங்க. சும்மா வந்தோமா போனோமான்ட்டு பீச்சுக்கு போனோமா குளித்தோமா அப்படிலாம் இருக்காது.
இது இதுக்கு பக்கத்திலே தான் ஹிந்து கோயில் இருக்கு.
ஆ ஆ பாருங்க, இயற்கையினுடைய அழகை பாருங்க. அதையும் ஒரு கடவுளாக கும்பிட்றாங்க. அதுக்குள்ளேயும் ரெண்டு செடி இருக்குதுங்க. இந்த க இது குகைக்குள்ளேயும் செடி வளருது பாரு அந்த இடத்துல. பெரிய விஷயந்தான்.
ம்.
இந்த பாறையெல்லாம் பாருங்கள், உள்ளே இருக்குதுங்க, இன்னும் இருக்குது, நம்ம கண்ணுக்கு தெரியல. பரவாயில்ல, இவ்வளோ தூரம் தேடி வந்ததுக்கு.
ம், பறவைலாம் அதோ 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 பறக்குதா?
பறக்குது வவ்வால்.
ஆ, அது வவ்வாலு.
ஆ ஆமாம்.
பவ்வாலா?
ம். குகைக்குள்ள எல்லாம் வவ்வால் இருக்கும்.
இனி மேல வேற போற மாதிரி இருக்கு.
இது சிவன் தானே?
ஆ இல்லை இல்லை, முனிவர் முனிவர்.
இல்ல, முனிவர் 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 முனி.
போ போ,
இதோ இங்க இருந்து பார்த்தாலே தெரியுது.
மேலே போய் அந்த சாமிகிட்ட நின்று போட்டோ எடுக்கிறது. அதான் வேண்டியதில் விடு, அங்கே ஒன்றும் வேலை இல்லை.
போய் பார்க்கலாம்.
அதான் மேலே போகிறத வெளியில் நின்று பார்த்த வருமா, அதே தான். சரியா?
ம்.
இங்கே பாரு, இது ஒரு அழகு பாருங்க. ஆடாடா, எப்படி ஓலையில் செஞ்ச மாதிரி செஞ்சுருக்காங்க பாருங்க, பச்சை பசேர்னு.
துணியில செஞ்சிருக்காங்க.
துணியிலையா?
ஆ.
இங்கே ஒரு தாத்தா பாரு காசு வச்சுருக்காரு, கையில் கட்டு கட்டாக வச்சுருக்காரு. சின்ன பொம்மையில் சின்ன நோட்டு செஞ்சு வச்சுருக்காங்க பாரு. இந்த சாமிக்கு பீர் பிடிக்க மாட்டிருக்குது, பீர் வச்சுருக்காங்க.
பீர் வச்சிருக்காங்க.
அடே இதுதான் விஷயமா? அங்கே ஜூஸாக வச்சிருந்தனால ஜூஸ் பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். இந்த இந்த சாமிக்கும் பீடி பிடிக்க மாட்டிருக்கு, அதனால் சிகரெட்டை பற்ற வச்சுருக்காங்க. இது சிகரெட் குடிக்கிற சாமியாக இருக்குது. சரி, அவங்களும் மனுஷன் தானே. அங்கே இருக்க சாமிக்கு பிஸ்கெட்டு, கூல்ட்ரிங்க்ஸு, தண்ணி எல்லாம் வச்சுருக்காங்க. ஓ, எனக்கு அது தெரியல மொதல், என்னடான்னு நினச்சேன். ம் இது என்னமோ தெரியல. ஓ, இதெல்லாம் சேல்ஸுக்கு வச்சுருக்காங்களாட்டிருக்கு. ம் சூப்பர்.
விநாயகர் வேற கம்முன்னு உட்காந்துருக்காரு.
ம்
கொம்பு வந்துட்டு கையில கொம்பு பிடிச்சிட்டு வர.
அருமையான ஒரு வீடியோ எடுத்திருக்கேங்க. ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணாதீங்க, லைக் பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்லலைங்க.
பாத்தீங்களா?
நீங்கள் லைக் பண்ணித்தான் ஆகணும், வேறு வழியே இல்லைங்க. இந்த வீடியோ பார்த்தா நீங்கள் லைக் போட்டே ஆகணும். இப்போ அன் இப்போ அழுத்திருப்பீங்களே. Okay, very good, thank you.